அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து ஒரு 3 மாசம் இங்கே இல்லை. உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அந்த நேரத்தில் இவர் வாயை திறக்கல, அண்ணாமலையை பற்றி வாயை திறக்கல திரு மாரிதாஸ் அவர்கள். இப்பதானே சொல்றாங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் இது முதல் சம்பவம் இல்லை, இது மாதிரி இன்னும் பல சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த அயோக்கியனுக்கு இது முதல் இது கிடையாது. புதருக்குள்ள இருந்து அப்படி இப்படி எல்லாம் கட்டமைச்சாங்கல்ல. அப்போ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வந்து அரசியல் ஆக்கி பெரிய பிரச்சனையாக்கி ஆல் இந்தியா பிரச்சனை ஆக்கினதுனால தானே இவ்வளவு உண்மைகள் இப்போ வெளியே ஒவ்வொன்றா வெளியே பூதாகரமா வெளியே வர ஆரம்பிக்குது. அண்ணாமலை எங்க சிக்க மாட்டார்னு இருக்கக்கூடிய இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வச்சு பார்ப்பாங்களா? 2024 பாராளுமன்ற தேர்தலில் திமுக வாங்கின ஓட்டு 1,12,00,000. ஆனா பாஜக வாங்கின ஓட்டு 57 லட்சம். இது காரணம் யார்? அண்ணாமலை தானே. பாஜக இந்த அளவுக்கு மேல ஏறி வரும்போதுதான் திமுக 6% ஓட்டை இழந்து கீழே இறங்கி வந்துட்டு இருக்கு. அப்படின்னா இது அவங்களுடைய இதே கருவறுக்குதா இல்லையா? சொந்தக்காரருக்கு செய்யக்கூடிய தப்புக்கெல்லாம் வந்து அண்ணாமலை தப்பு செய்திருந்தால், இப்பவுமே சொல்றேன் அண்டர்லைன், தப்பு செய்திருந்தால், அப்படி ஒருவேளை நீங்க குற்றவாளி தப்பே செய்திருக்காருன்னு சொன்னா கூட அந்த தப்புக்கு அண்ணாமலையை நீங்க எப்படி ஏத்துக்க முடியும்? அப்ப நேர்மையான ஒரு ஆளு மோடி இருக்காரு, அவருக்காக நான் பாஜகவுக்கு வந்திருக்கேன்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை அந்த நேர்மைக்கு முரணாக ஏதாவது ஒரு வகையில பண்ணினார்னா தானே நீங்க அவரை குற்றச்சாட்டுல குற்றவாளி கூண்டுல நிப்பாட்டணும். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன அப்டேட். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களை வந்து சிக்க வைக்கிறதுக்காக திரு மாரிதாஸ் மேற்கொண்ட செய்தி இருக்குது பார்த்தீங்களா, அது சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன அப்டேட் மட்டும்தான். இதில் கூடுதல் தகவல் ஒன்று என்ன அப்படின்னா, இவர் வந்து என்ன மாரிதாஸ் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, திரு அண்ணாமலை ஐபிஎஸ்னுடைய சகோதரி அக்காவுடைய கணவர் சிவகுமார், அந்த சிவகுமார் வந்து அவருக்கு ஃப்ரெண்டு வந்து செந்தில்குமார், அந்த அவங்க வந்து தொழில் பார்ட்னராக இருக்காங்க. அவங்க நிறுவனத்தில் வந்து ஐடி ரைடு நடந்துச்சு. அப்படி ஐடி ரைடு நடந்ததில் வந்து ஒரு 240 கோடி ரூபாய்க்கு வந்து வந்து வருமானத்துக்கு அதாவது கணக்கு காணிக்காத பணத்தெல்லாம் இருந்து, இந்த இதுக்கு கணக்கு வழக்கு இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் ஒரு 10 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வாரிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்லி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ்னுடைய கருப்பு பணம்ங்கிற மாதிரி கட்டமைச்சிட்டார். ஆனால் ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டார். ஆதாரம் இல்லாமல் எப்படி சொன்னீங்க? நீங்கள் ஒரு தேசியவாதின்னு சொல்கிறீங்க, அண்ணாமலைக்காக நீங்கள் பாடுபடுறதா சொல்கிறீங்க, தமிழகத்தில் ஒரு பெரிய மறுமலர்ச்சி வரணும்னு சொல்கிறீங்க, இந்த திராவிடியா கழகங்கள் வந்து இல்லாத ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்கிறீங்க. இவ்வளோத்தையும் சொல்லிவிட்டு அதற்காக ஒருத்தர் வந்து இப்போ பாடுபட்டுட்டு அவருடைய இன்ப துன்பங்கள் எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக போட்டுட்டு முழு நேரமாக வந்து அவர் வந்து களம் இறங்கி நிற்கிறாரு. நீங்கள் வந்து அவரை வந்து சிக்க வைக்கணும், அவருக்கு வந்து ஒரு இதை உருவாக்கணுங்கிற நோக்கத்தில் இதை பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. அதுதான் உண்மையும் கூட. நான் முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இதில் அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து ஒரு 3 மாதம் இங்கே இல்லை, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அந்த நேரத்தில் இவர் வாயை திறக்கலை, அண்ணாமலையை பற்றி வாயை திறக்கலை திரு மாரிதாஸ் அவர்கள். ஆனால் அவர் திருப்பி வந்தார். வந்த பிறகு ஒன்றும் பெருசாக அவரை பற்றி கண்டுக்கலை. ஆனால் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழிக்கப்பட்டது தொடர்பான விஷயத்தை கையில் எடுத்தார்.
அதை வந்து அவர் அரசியல் தான் பண்ணார். ஆமாம், அதில் சந்தேகமே கிடையாது. அவர் வந்து அவர் சொன்னாலும் சரி, மற்றவங்க சொன்னாலும் சரி, அரசியல் இப்படித்தான் பண்ணணும். இப்படி நீங்கள் அரசியலாக பண்ணுனீங்கன்னா தான் மேற்கொண்டு இந்த தப்பு நடக்காமல் தடுக்க முயற்சி பண்ணுவாங்க. அதில் உள்ள உண்மையான குற்றவாளிகள் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். பொள்ளாச்சி பாலியல் பலாத்காரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து இந்த திமுகவோ இல்லைனா மற்ற எதிர்கட்சிகளான திமுக ஆளுங்கட்சி வந்தது அண்ணா திமுக, அதை எதிர்கட்சிகள் எதுவுமே குற்ற வாயே திறக்காம இருந்திருந்தாங்கன்னா அது வந்து அதான் சிபிஐ ஒரு கட்டத்தில் சிபிஐக்கே மாற்றி விட்டுட்டாங்க. அது சிபிஐக்கு விட்டுட்டாங்களான்னு சொல்லிட்டு இவங்க உட்காரல. அந்த அளவுக்கு அதை கையில் எடுத்தாங்க. எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. இவங்க எல்லாம் கையில் எடுத்தனால தான் எல்லாம் உண்மையான குற்றவாளிகள் இல்லைன்னா அடுத்து சிபிஐ லெவலுக்காவது அந்த வழக்கு மாற்றப்பட்டது. அதில் உள்ள உண்மையான வழக்கு எல்லாம் முறையாக ஓரளவுக்கு பதிவு செய்யப்பட்டதுன்னா அதுக்கு பிறகு தான் பதிவு பண்ணாங்க. இதை வந்து கனிமொழி ஒத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒத்துக்குவாங்கல்ல. அதே மாதிரி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவி வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் அது அந்த மாணவி வெளியே புகார் தைரியமாக வந்து கொடுத்த பிறகுதான் தெரிய வந்துச்சு. அப்போ அவர் வந்து இந்த விஷயத்தை கையில் எடுத்தார். அதுக்கு வந்து இன்னொரு காரணம் வந்து அவர் பணியில் இருந்தபோது, கர்நாடக மாநிலத்தில் அவர் பணியில் இருந்தபோது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்த ஒரு குழந்தை திருப்பி வீட்டுக்கு வரல. நீங்கள் அந்த பியாண்டு த காக்கின்னு ஒரு புக்கு இருக்குது பார்த்தீங்களா, அமேசானில் கிடைக்கும், சென்னை புத்தக கண்காட்சியிலும் கிடைக்கும். அதை வாங்கி படிச்சிங்கன்னா இந்த சம்பவம்லாம் அதில் இருக்குது. அந்த அவர் வந்து அந்த மாதிரி வந்து போயிட்டு அந்த மாணவியை ஸ்கூலுக்கு போன பிள்ளை வரலன்னு சொன்ன உடனே தகவல் கிடைச்ச உடனேயே இவர் வந்து காவல்துறை அதிகாரியாக எஸ்பின்னு நினைக்கிறேன் அந்த நேரத்தில் உடனே களத்தில் இறங்கி போஸ் எல்லாம் கொண்டு போய் எல்லாம் சேர்த்து எல்லாம் பண்ணும்போது அந்த மாணவியை கற்பழித்து கொன்னுட்டாங்க. குற்றவாளியை பிடிச்சிட்டாரு. மலையில் போய் பிடிச்சி எல்லாம் வந்து இவர் வந்து அந்த இதை வெறித்தனமாக இறங்கி ஒரு மாணவி அப்படிங்கிறதுனால, அதுவும் ஒரு ரொம்ப படிப்பறிவு இல்லாத பகுதியில் உள்ள ஒரு மாணவி, அந்த மாணவி வந்து படிக்கிறதே பெரிய விஷயம், அவங்க படிக்கிறதுக்கு அனுப்புறதே பெரிய விஷயம். அந்த சூழ்நிலையில இருந்து அந்த ஏழை குடும்பத்தினுடைய ஒரு வலியெல்லாம் சேர்ந்து இவருக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்ததுனால இவர் வந்து அதில் இறங்கி அதை பண்ணியிருக்காரு. அதை இல்லாட்டெல்லாம் ஒரு கடமை செய்திருப்பார்னு வச்சுருங்களா, கடமை செய்திருக்காரு. ஆனால் கூடுதல் அழுத்த முயற்சி எடுத்து அதை பண்ணியிருக்காரு. பண்ணி குற்றவாளிகளை சம்மந்தப்பட்ட அத்தனை அயோக்கிய பயல்களையும் கண்டுபிடிச்சி முடி மிதின்னு மிதிச்சு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ அந்த குழந்தையினுடைய அந்த மாணவியினுடைய தாயாரை போய் பார்க்குறார். பார்த்து, அம்மா நாங்கள் இதில் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் பிடிச்சிட்டோம், பிடிச்சி அவங்க மேலே என்ன என்ன அடிப்படையில் அதிகமான செக்ஷன்லலாம் வழக்கு பதிவு பண்ணணுமோ எல்லாமே நாங்கள் பண்ணிட்டோம், அதனால் அந்த குழந்தைக்கு வந்து நீதி கிடைக்கும்னு சொல்லி இவர் சொல்லும்போது இவர் வந்து அவருடைய பங்களிப்பை அவர் தான் செய்ய முடியும். ஒரு அதிகாரியாக என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த தாய் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஒரே ஒரு இதுதான், நீங்கள் எல்லாம் பிடிச்சிட்டீங்க சரிதான், என் குழந்தை எங்கே? இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? சொல்ல முடியல. கண் கலங்கி நின்றுருக்காரு, பதிலே சொல்ல முடியல. அப்போ சிஸ்டம் தப்பாக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம போலீஸ் அதிகாரியாக இருந்து இதை வந்து நம்ம இந்த சட்டப்படி இதை தான் செய்ய முடியும். ஆனால் இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா போதை இல்லாமல் இருக்கணும்.
மது இல்லாமல் இருக்கணும். அதை போட்டுக்கிட்டு தானே இவங்க இதெல்லாம் செய்திருக்காங்க. அப்போ அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி குற்றம் இந்த அயோக்கியர்களுக்கு வந்து பயம் இருக்கணும். அப்போ கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். அப்போ அதெல்லாம் செய்யலை. அது அரசியலுக்கு வந்ததுக்கு அதுவும் ஒரு காரணம். இந்த சிஸ்டம் சரியில்லைங்கிற வார்த்தையும் ஒரு காரணம். இது வந்து அவருக்கு அடிப்படையில் அடிமனசில் வந்து ஒரு வடுவாக ஒரு காயமாக அவருக்கு பதிஞ்சு போச்சு. அதனால வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி சம்பவத்தை அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு சகோதரன் அப்படிங்கிற மாதிரி எடுத்தாலும் சரி, இல்லை முன்னாள் காவல்துறை அதிகாரின்னு எடுத்தாலும் சரி, ஏதோ எடுத்தார். எடுத்து அதை பெரிய அளவில் அவருக்கு சவுக்க சாட்டை எடுத்து அவருக்கு முதுகில் அவரே அடித்த பிறகுதான் அது வந்து இந்திய அளவில் பிரச்சனையாச்சு. அந்த பிரச்சனை பெருசாக வந்ததுனால தான் இதில் வந்து அவனை கைதே பண்ணினாங்க. முதல் வந்து விசாரிச்சுட்டு விட்டுட்டாங்களே, அப்புறம் மறுபடி தானே அவரை இவருக்கு அண்ணாமலை இந்த விஷயத்தை கையில் எடுத்த பிறகு தானே அதை வந்து அவரை வந்து கைது பண்ணி ஞானசேகரனை கைது பண்ணி அந்த அயோக்கியனை பிடிச்சி மாவு கட்டு போட்டுட்டாங்க. எதுக்கு மாவு கட்டு போட்டாங்க சொல்லுங்க? அவன் தப்பிச்சு போனானா? கூப்பிட்டீங்க, வந்தான், சரி போனே அனுப்பிட்டீங்க, அழுத்தம் வந்தது மேலிடத்துல இருந்து விட்டுட்டீங்க. பழையபடி ரெண்டாவது பிரச்சனை வந்தது, பெருசாக ஆக்கி அண்ணாமலையினால இது விஸ்வரூபம் எடுத்துட்டு உடனே வந்து திருப்பி அவரை கைது பண்ணோம். பழையபடி வான்னு சொன்னீங்க, வந்தான். அப்படி தானே நடந்துச்சு. ஞானசேகரன் நீங்கள் எங்கேயாவது போய் தேடி பிடிச்சி அவன் எங்கேயோ தலைமறைவாகி 4 தனிப்படை போட்டு 5வது தனிப்படை கண்டுபிடிச்சி ஏதாவது சொல்லுங்க நீங்கள். அவ்வளவுமே நாடகம் சொன்னீங்க, வந்தான், வந்தவனை பிடிச்சி அப்புறம் வந்து நாடகம் எல்லாத்துக்கும் காணிக்கிறதுக்கு நாங்கள் பெரிய நடவடிக்கை எடுத்த மாதிரி காணிக்கிறதுக்கு பில்டப் பண்ணீங்க. இப்போ என்ன விஷயம்னா அதில் இன்னும் அந்த சார்னு ஒருத்தர் இருக்காமல அயோக்கியன், அது அமைச்சர் கேட்டகரியில் இருக்காங்கன்னு சொல்லி எல்லாரும் சந்தேகப்படுறாங்களா, அது மா சுப்பிரமணியமாக இருக்கலாம்னு சொல்லி எல்லாருக்கும் சந்தேகம் வர, தமிழகமே சந்தேகப்படுதில்ல. அதுக்குள்ள காரணம் அந்த அந்த அயோக்கியனு கூட இவருடைய ரிலேஷன்ஷிப். அவன் வந்து துணை முதலமைச்சர் கூட நின்று போட்டோலாம் எடுத்து பெருமையாக போட்டுருக்கான். அவன் திமுகவினுடைய நிர்வாகியும் கூட இன்னைக்கு வரைக்கும் அந்த நிர்வாகியை கட்சியை விட்டு நீக்கவே இல்லையே. அதை வேற மாதிரி தானே பூசி மெழுகிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ இந்த அளவுக்காவது இதை பெரிய அளவில் கொண்டு வந்து அவர் பண்ணனால அதில் கூடவே அதிமுகவும் சேர்ந்து அவங்க பங்குக்கு அவங்களும் மிகப்பெரிய அளவில் இந்த பிரச்சனையை எடுத்து கொண்டு போய் யார் அந்த சாருங்கிறத போஸ்டர்லாம் அடித்து ஒட்டி எக்ஸ்பிரஸ் அவென்யூவில் போய் அந்த போர்டெல்லாம் பதாதைகள்லாம் காணிச்சு போர்டெல்லாம் காணிச்சு இதெல்லாம் பண்ணி எடுத்து ஒரு பெரிய போராட்டம்லாம் அவங்க பங்குக்கு அவங்க செய்து இவங்க வந்து போராட்டம் இதெல்லாம் பண்ணி நாம் தமிழர் கட்சி உள்ளே இறங்கி வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் இறங்கி இப்படி அப்புறம் பாமக உள்ளே இறங்கி அவங்க போராட்டம் நடத்தி இதெல்லாம் பண்ணனால தான் இன்னைக்கு வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்குது. இப்போ தானே சொல்கிறாங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் இது முதல் சம்பவம் இல்லை, இது மாதிரி இன்னும் பல சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த அயோக்கியனுக்கு இது முதல் இது கிடையாது, இதே மாதிரி நிறைய சம்பவம் நடந்திருக்கு. இதில் வந்து நிறைய பேர் புதருக்குள்ளே இருந்து அப்படி இப்படியெல்லாம் கட்டமைச்சாங்கல்ல. அப்போ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வந்து அரசியலாக்கி பெரிய பிரச்சனையாக்கி ஆல் இந்தியா பிரச்சனை ஆக்குனதுனால தானே இவ்வளவு உண்மைகள் இப்போ வெளியே ஒவ்வொன்றா வெளியே பூதாகரமாக வெளியே வர ஆரம்பிக்குது. இது ஆட்டோ சங்கர் விஷயத்தை விட பெரிய விஷயம், இது பொள்ளாச்சி பாலியல் இதை விட பெரிய விஷயம் அப்படியெல்லாம் இப்போ வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்களா. இன்னமும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சரியான பங்களிப்பே செய்யலை. அவங்க தூங்கி வழிஞ்சிட்டு தான் இருக்காங்க. ஏதோ சம்பிரதாயத்துக்கு 1-2 விவாதங்கள் நடத்தினாங்க. இந்த அளவுக்கு அண்ணாமலை IPS அவர்கள் இந்த பிரச்சனையை விஸ்வரூபமாக்கி பெரிய பிரச்சனை இஷ்யூ ஆக்கி இவர் எடப்பாடிக்கு பாராட்டு சொல்லி, சீமானுக்கு நன்றி சொல்லி, விஜய்க்கு நன்றி சொல்லி, இதில் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் நன்றி சொல்லி, இதெல்லாம் பண்ணி அவர் மிகப்பெரிய அளவில் கொண்டு வரும்போது தான் அவருக்கு காலை பிடிச்சி கீழே இழுத்து கொடுக்கக்கூடிய வேலை மாரிதாஸ் செய்தார். உண்மையா இல்லையா? இந்த நேரத்தில் தான் இவருக்கு மேலே ஒரு அலிகேஷனை வைக்கிறார். திமுக காரன் வைக்கல, திமுக காரன் வைக்கல. ஏன்னா திமுக காரங்க தான் ஆட்சி இருக்கு, திமுக ஆட்சி தான் நடக்கு. அப்படி ஏதாவது ஒரு தப்பு தண்டா நடந்திருந்ததுன்னா நேரடியாக அண்ணாமலை எங்க சிக்க மாட்டார்னு இருக்கக்கூடிய இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வச்சு பார்ப்பாங்களா? திமுகவே வந்து நிலைகுலைய வச்சதே அண்ணாமலை தான். நீங்க நம்பினாலும் சரிதான், நம்பாட்டாலும் சரிதான், உண்மை அதுதானே. 2024 பாராளுமன்ற தேர்தலில் திமுக வாங்கின ஓட்டு 1,12,00,000. ஆனா பாஜக வாங்கின ஓட்டு 57 லட்சம். திமுக வாங்கின ஓட்டுல 51% ஓட்டை பாஜக வாங்கியிருக்கு. இது காரணம் யார்? அண்ணாமலை தானே. இதுக்கு அடுத்த மிதி மிதிக்கும் போது திமுகவே காணாம போகுமா போகாதா? பாஜக இந்த அளவுக்கு மேலே ஏறி வரும்போது தான் திமுக 6% ஓட்டை இழந்து கீழே இறங்கி வந்துட்டு இருக்கு. அப்படின்னா இது அவங்களுடைய இதே கருவறுக்குதா இல்லையா? திமுகவை பாஜக கருவறுக்குதா இல்லையா? இந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்து வரக்கூடிய இந்த சூழலில தான் இந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவுல வந்து மக்கள் மத்தியில போய் சேருது. சேரும்போது இன்னும் சொல்ல போனா திமுக காரன் இந்த இதை எப்படி உருட்டிட்டு இருக்கா? இந்த தருமபுரி பக்கத்துல எல்லாம் போய் எந்த பக்க பட்டிக்காட்டுல உள்ள மக்கள்கிட்ட, படிப்பறிவு இல்லாத அப்பாவி மக்கள்கிட்ட போய் அண்ணாமலை சாட்டை எடுத்து அடிச்சது அவங்களுக்கு போய் சேர்ந்துட்டு. ஆனா ஏன் சாட்டை எடுத்து அடிச்சாருங்கிற விஷயம் தெரியல. அண்ணா பல்கலைக்கழகம் தெரியல, அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு 19 வயசு மாணவி வந்து கற்பழிக்கப்பட்டது தெரியல, அதுல திமுக அயோக்கியர்கள் தான் அதை செய்தாங்கிறது தெரியல. இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரியல. ஆனா திமுக காரங்க எப்படி கொண்டு போய் சேர்த்து வச்சிருக்கான்னு தெரியுமா? அண்ணாமலை கோயம்புத்தூர்ல தோத்துட்டாரு பாத்தீங்களா, அதனால சாட்டை எடுத்து அடிச்சாரு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இதை திமுக அந்த இதான் மடைமாத்தம் பண்றது. அவனுக்கே வேற வாய்ப்பு கிடைக்கல. ஒவ்வொரு விஷயத்தையும் மடைமாத்தம் பண்ணி கொண்டு போகக்கூடிய திமுக காரங்களுக்கு இந்த பாலியல் விஷயத்தை மடைமாத்தி பண்ணி கொண்டு போறதுக்கு வேற வாய்ப்பே இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்க. அவங்க எதடா பண்ணன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி கொந்தளிச்சு போய் இருக்காங்க அவங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அண்ணாமலையினால அந்த விஷயம் வந்து இவ்வளவு விஸ்வரூபம் எடுத்து திமுகவுக்கு ஒரு பெரிய செக்கை வச்சுட்டு இருக்கு. இந்த நேரத்தில் அண்ணாமலை அவர்களுடைய அதாவது அவருடைய நேர்மைக்கு களங்கம் ஊறு விளைவிக்கின்ற வகையில மாரிதாஸ், தேசியவாதி மாரிதாஸ், பாஜக ஆதரவாளர் மாரிதாஸ், அண்ணாமலை அதாவது பாஜக ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லி போராடுன மாரிதாஸ் வந்து இறங்கி செய்யறாருன்னா நீங்க இதுல உள்நோக்கம் இருக்கா இல்லையா? இதான் கேள்விக்குள்ள விஷயம். அதாவது இந்த விஷயத்தை வந்து மடைமாத்தி அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை இந்த பக்கமா திருப்பி விடுறதுக்கு நானும் ஒரு வீடியோ போட்டு, நீ பார்த்து அந்த பக்கமும் ஒரு வீடியோ போட்டுட்டு இந்த பக்கம் ஒரு குத்து, இந்த பக்கம் ஒரு குத்து, இந்த பக்கம் நீங்க வந்து அழகா இனிமே அண்ணாமலையை பத்தி பேசிட்டு போயிருவாங்களே. ஆனா எடுபடல, எடுபடல. ஏன்னா ஆதாரம் இல்லை. இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். என்ன தெரியுமா? அண்ணாமலை அவர்களுடைய சகோதரி அக்காவுடைய கணவர், அவருக்கு பேர் சிவகுமார். அவர் வந்து அண்ணாமலை அவர்களுடைய சகோதரியை கல்யாணம் அக்காவுக்கு கணவராக வர்றதுக்கு முன்னாடியே தொழிலதிபர்.
தொழிலதிபர். அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு 3-4 கல் குவாரிகளெல்லாம் வச்சு இன்னும் நிறைய பிஸ்னஸ் அவர் பண்ணிட்டு இருக்கார். கல் குவாரி மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சது. இன்னும் நிறைய நிறைய தொழில்களில் அவர் ஈடுபட்டு அவர் ஒரு தொழில் அதிபராக அவர் இருக்கார், இருந்துட்டு இருக்கார் இன்னைக்கு வரைக்கும். இந்த அண்ணாமலை அவர்களுடைய சகோதரி வந்து காலேஜில் லெக்சரராக வேலை பார்த்தவங்க. இவங்களை வந்து அவர் கல்யாணம் பண்ணியிருக்கார். அண்ணாமலையுடைய குடும்பத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு 2 தலைமுறைக்கு முன்னாடி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க 300 ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரங்க அவங்க. அதை நீங்கள் பார்த்துக்கணும். உண்மையான விஷயம் அதுதான். அவர் உடனே வந்து அதாவது சென்னைக்கு வர்றதுக்கு பைசா இல்லாமல் கள்ள ட்ரெயின் ஏறையெல்லாம் அவர் வரல, கருணாநிதி வந்த மாதிரி. இவர் வந்து அவங்க உழைப்புனால வந்தார். அவங்க வந்து விவசாய குடும்பம், இது எல்லாம் உண்மை. அவங்களுக்கு 300 ஏக்கர் சொந்த நிலம் இருந்ததுங்கிறது உண்மை. அப்புறம் அது பாகப்பிரிவினையில் அப்படியே பெரிய பிரிஞ்சு போகும்போது அந்த எண்ணி இது வந்து குறைஞ்சி போச்சுது. இப்போ அதில் வந்து ஒரு பெரிய கணிசமான ஏக்கர் நிலம் வந்து இன்னமும் அண்ணாமலைக்கு இருக்குது, ஓரளவுக்கு இருக்குது. ஒரு 30-40 ஏக்கர் இது இருக்குன்னு நினைக்கிறேன். மற்ற சொத்துக்கள் வீடுகள் எல்லாம் இருக்குது. இது வந்து அவர் படிக்கிறதுக்கு அவருக்கு பிறக்கக்கு முன்னாடியே அந்த சொத்தெல்லாம் அந்த குடும்பத்துக்கு இருக்குது. இது ஒரு பக்கம். தோட்டம், துறவு, வீடு கீடு எல்லாமே அவங்களுக்கு இருக்குது. அப்படி அவங்க வசதியாக இருந்தனால தான் இன்னொரு வசதியான ஒரு தொழிலதிபருக்கு வந்து அவங்க சகோதரியை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை அடிப்படையில் ஒரு விஷயத்தை பார்த்துக்கணும். இந்த சிவகுமார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து அண்ணாமலையுடைய அக்கா புருஷன் வந்து அவருக்கு சொந்தம் இல்லையா கேட்கறது யாரு? அண்ணாமலையுடைய ஒரு சொந்தக்காரியா இருக்கக்கூடிய ஜோதிமணி, சரியா? அவர் வந்து சொந்தம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மணி வந்து கேள்வியெல்லாம் நிறைய கேட்டு அப்படி இழுத்து பார்க்குறாங்க. இப்போ இல்லை விஷயம் என்னன்னா, அண்ணாமலையுடைய அத்தா இருக்கார் பார்த்தீங்களா, அக்கா புருஷன் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்களுக்கு எந்த நிறுவனமும் நோட்டீஸே அனுப்பலை. நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து இதில் வந்து ஆஜராகுங்க, நோட்டீஸ் அனுப்பணும்ல, ஒரு சம்மன் அனுப்பணும்ல, அந்த மாதிரி எந்த நிறுவனமும் சம்மன் அனுப்பலை. அதாவது ஐடியும் அனுப்பலை, அமலாக்கத்துறையும் அனுப்பலை, எந்த நிறுவனமும் அனுப்பலை. அதே மாதிரி அவர்கிட்ட எந்த விசாரணையும் நடத்தலை. அவர் அந்த சிவகுமாருடைய நண்பர் தான் வந்து செந்தில்குமார். அவருக்கு பல நிறுவனங்கள், அதில் ஒரு நிறுவனம் வந்து பழனியில், அந்த பழனி நிறுவனத்தில் சோதனை நடத்தியிருக்காங்க. அதே மாதிரி அங்கேருந்து ரூபாயை அள்ளிட்டு போனாங்க அப்படின்னு சொன்னதும் உறுதி செய்யப்படலை. இது வதந்தி. அந்த மாதிரி 10 கோடி ரூபாயை அள்ளிட்டு போனாங்கன்னு சொன்னதும் சரி, இல்லைன்னா அங்கே 240 கோடி ரூபாய்க்கு அவர் வரி ஏய்ப்பு செய்ததும் சரி, எனக்கு தெரிஞ்ச வரையில் அதுவே ஒரு போலி தகவல் அப்படி தான் சொல்கிறாங்க. சரி, அது உண்மையாகவே இருக்கட்டும். அவர் அமைச்சர் சக்கரபாணியினுடைய உறவினர், அவருக்கு பினாமியா இருக்காருங்கிற மாதிரி மாரிதாஸ் சொன்னார். அது உண்மையா இல்லைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் சிவகுமாருங்கிறது வந்து இவருடைய அத்தான், சரிதானே? அப்போ சிவகுமாருடைய அத்தான் வந்து ஒரு தப்பு செய்தாலே அதை அண்ணாமலையை ஏற்றுக்க முடியாது, அண்ணாமலைக்கு மேலே பழியப்பட முடியாது. அவங்க சொந்தக்காரங்க, அப்போ கல்யாணம் கட்டி கொடுத்துருக்காரு அக்காவை, அவ்வளவுதான். அதுவும் அவங்க அப்பா கட்டி கொடுத்தது தான், குப்புசாமி ஐயா கட்டி கொடுத்தது, அவங்க எடுத்த முடிவு தான். இவர் வந்து இளையவர் தானே, அதனால இவருக்கு சொந்தம்னே வச்சிருங்க சார். சொந்தக்காரருக்கு செய்யக்கூடிய தப்புக்கெல்லாம் வந்து அண்ணாமலை தப்பு செய்திருந்தால், இப்பவுமே சொல்றேன் அண்டர்லைன், தப்பு செய்திருந்தால், அப்படி ஒருவேளை நீங்க குற்றவாளி தப்பே செய்திருக்காருன்னு சொன்னா கூட அந்த தப்புக்கு அண்ணாமலையை நீங்க எப்படி ஏத்துக்க முடியும்? அவர் சொந்தம் இல்லையான்னு ஜோதிமணி கேட்கறாங்கல்ல, ஜோதிமணியே சொந்தம் தானே. ஜோதிமணி பண்ற அவ்வளவு அயோக்கியத்தனத்துக்கும் அண்ணாமலை தான் பொறுப்பாளர்னு சொல்ல முடியும். இப்ப பங்காளிகள் அவங்கெல்லாம் பங்காளிகள் என்ன நேரம் தெரியும், அந்த அவங்க சமுதாயப்படி அவங்க அந்த கூட்டம் இதெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஒரே கூட்டம், பங்காளிகள் நேரடியாகவே அவங்க பங்காளிகள், ஒரே குலதெய்வத்தை கும்பிடக்கூடியவங்க. செந்தில் பாலாஜியும் இதுல ஒரு ஆள். நான் என்ன கேட்குறேன், செந்தில் பாலாஜி செய்த அவ்வளோ அயோக்கியத்தனத்துக்கு அண்ணாமலை வந்து அவருடைய சொந்தக்காரர், இவர் தான் பொறுப்புன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதே மாதிரி விஜயபாஸ்கர், முன்னாள் அந்த போக்குவரத்து துறை அமைச்சர் அதிமுக இருந்த பார்த்தீங்களா, அவங்கள நெருக்கமான சொந்தக்காரங்க. அவங்க வீட்லேயும் ரைடு நடந்திருந்து, சமீபத்தில் ஏதோ ரைடெல்லாம் நடந்தது, அவரும் நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு இருக்காரு. இப்போ அவர் செய்யக்கூடிய தப்புக்கு இல்லைன்னா அவர் செய்த தப்புக்கு அவங்க வீட்டில் நடந்த ரைடுக்கெல்லாம் வந்து சொந்தக்காரர் அண்ணாமலை, அதனால அண்ணாமலையை தான் நீங்கள் வந்து குற்றம் சொல்லணும்னா கேலி குத்தா இல்லையா? இதே கதை தான் இந்த செந்தில்குமார் விஷயத்திலையும். செந்தில்குமார் யாரு? அண்ணாமலைக்கு நேரடி சொந்தம் இல்லை. ஆனால் அந்த செந்தில்குமாரும் சிவகுமார் அண்ணாமலையுடைய அத்தா மச்சான் அத்தா இருக்காரு, அந்த அக்கா புருஷன், அவர் கணவரும் வந்து அவங்க தொழில் பார்ட்னராக, ஒரு தொழிலில் அவங்க பார்ட்னராக இருக்காங்களாம். ஒரு தொழிலோ பல தொழிலோ இருந்துட்டு போட்டோம், அதில் நமக்கு சந்தேகம் இல்லை. இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், செந்தில்குமார் விஷயத்தை நிறுவனத்தில் ரைடு பண்ணாங்க, ரைடு பண்ணது உண்மை. அந்த ரைடு பண்ணதில் அங்கேருந்து ஒன்றும் கிடைக்கலங்கிறது உண்மை. அவர் அப்படியே அங்கேருந்து ஏதாவது எடுத்திருந்தா கூட அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர் தானே. தப்பு செய்தவன் தண்டிக்கப்பட்டு தானே சார் ஆகணும். அதில் என்ன தப்பு இருக்க போகுது? அதை அவங்கள காப்பாற்றுறதுக்கு அண்ணாமலை ஏதாவது ஒரு வகையில் பூ பண்ணார்னா தப்பு, அதுங்க தானே தப்பு. அப்போ நேர்மையான ஒரு ஆள் மோடி இருக்காரு, அவருக்காக நான் பாஜகவுக்கு வந்திருக்கேன்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை அந்த நேர்மைக்கு முரணாக ஏதாவது ஒரு வகையில் பண்ணினார்னா தானே நீங்கள் அவரை குற்றச்சாட்டில் குற்றவாளி கூண்டில் நிப்பாட்டணும். அப்போ தானே நீங்கள் கேள்வி எழுப்பணும். ஆனால் நீங்கள் மாரிதாஸ் அவர்கள், நீங்கள் நேரடியாக இவரை வந்து ஒரு காக்கி சட்டையெல்லாம் கொண்டு வந்து இப்போ திமுக காரன் அந்த மாதிரி சொல்கிறான், இல்லைன்னா நக்கீரனில் போட்டு எழுதுறாங்க அப்படின்னா அது வேற சார். அவங்க அதை தான் செய்வாங்க, அது உலகத்துக்கே தெரியும். நீங்கள் எப்படி அதை வந்து உறுதிப்படுத்தாமல் எப்படி செய்றீங்க? சம்மனே அனுப்பப்படாத ஒரு நபரை எப்படி குற்றவாளி கூண்டில் கொண்டு நிறுத்துறீங்க? சம்மன் அனுப்பியிருக்கணும். ஏதாவது ஒரு வகையில் வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அக்கா கணவருக்கு தொடர்பில் இருந்திருந்துன்னா நீங்கள் சொல்றத சரி ஓகே அப்படின்னு சொல்லலாம். இன்னொருத்தர் கமெண்ட்ல வந்து ஒரு பதிவு இதை பதிவு போட்டிருந்தாரு, இது கேள்வி கேட்டிருந்தாரு. அது வந்து அவங்க சகோதரி எப்படி கோடீஸ்வரன் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் சொத்து பங்கு வைக்க மாட்டாங்களா? இவங்களுடைய குடும்ப சொத்துல இவர் அண்ணாமலையுடைய சகோதரிக்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அண்ணாமலைக்கும் சொத்து இருக்கு. அண்ணாமலை இங்கே வர்றதுக்கு முன்னாடி அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் 10 வருஷங்கிறது எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அதே மாதிரி அவங்க மனைவி வந்து ஏற்கனவே ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்காங்க. அவர் பாஜகவுக்கு வரதுக்கு முன்னாடியே நடத்திட்டு தானே இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்க அந்த அண்ணாமலை அவருடைய மனைவி வந்து அவங்க வந்து அங்கே ஒரு இடத்த வாங்கினாங்க, வாங்க தான் செய்வாங்க. சட்டத்துக்கு புறம்பா வாங்கினா தப்புன்னு சொல்லுங்க. தவறான வழியில் அவங்க வந்து பணத்தை கொண்டு போய் பிளாக் மணியை கொண்டு போய் நீங்கள் ஏதாவது ஒரு இதை இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா தப்புன்னு சொல்லுங்க. அதெல்லாம் நம்ம வந்து நியாயப்படுத்த முடியாது. அவங்க நேர்மையாக எல்லாம் வச்சுட்டு நேர்மையாக ஒரு இடத்த வாங்க கூட உரிமை கிடையாது. நேர்மையான ஆள் அப்படின்னு சொன்னால் இடமே வாங்கக்கூடாதா? வீடுக்கு வாசல்லாம் சொந்தமாக இருக்கக்கூடாதா? வாடகை வீட்டில் தான் இருக்கணுமா?
கேள்விக்கு தான் இல்லையா? அதனால் வந்து இதில் உண்மை என்ன அப்படின்னா, ஒரு சம்மன் கூட அனுப்பப்படவில்லை திரு சிவகுமார் அவர்களுக்கு. அதாவது திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுடைய அக்கா கணவருக்கு ஒரு சம்மன் கூட இதுவரை இந்த நிமிடம் வரை எந்த நிறுவனமும், அது வந்து வருமான வரித்துறையாக இருந்தாலும் சரிதான், அமலாக்கத்துறையாக இருந்தாலும் சரிதான், இன்னும் எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரிதான், மாநில அரசினுடைய ஏஜென்சிகளாக இருந்தாலும் சரிதான், எந்த சம்மனும் இது வரைக்கும் இந்த மாதிரி ரைடு பண்ண போகிறோம், நீங்கள் சட்டத்துக்கு புறம்பா இதெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லியோ, இல்லைன்னா உங்ககிட்ட வந்து நிறைய குற்றச்சாட்டு வந்திருக்கு, உங்ககிட்ட விசாரணை நடத்தணும்னு சொல்லியோ எந்த சம்மனும் போனதில்லை, எந்த விசாரணையும் நடந்ததில்லை, இது வரைக்கும் நடந்ததில்லை. அந்த செந்தில்குமாருக்கு வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. செந்தில்குமாருக்கு இவர் நண்பருங்கிறதுனால, இல்லைன்னா தொழிலில் ஒரு தொழிலில் பார்ட்னர், அதுவும் வந்து பழனியில் உள்ள நிறுவனத்தில் தான் இந்த சம்பவமே நடந்திருக்கு. இந்த ரைடு நடத்தினது அங்கே பார்த்தா அங்கே எங்கேயும் வந்து என்ன சொல்கிறாங்க, அங்கே எந்த விதமான டாக்குமெண்ட், அந்த டாக்குமெண்ட் எடுத்தாங்களா இல்லையா இருந்து வேற கதை. ஆனால் அந்த 10 கோடி ரூபாய் எடுத்ததாக சொல்லப்பட்டது. அதே மாதிரி வந்து அங்கே ஒரு 240 கோடி ரூபாய்க்கு வரி ஏய்ப்பு செய்ததாக வந்த தகவல், இதெல்லாம் ஃபோர்ஜரி, 420, உண்மை இல்லை அப்படின்னு. அதனால தான் அங்கே வந்து மாரிதாஸுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. 10 கோடி ரூபாய் கேட்டு ஏதோ ஒரு நோட்டீஸ் 10 கோடி ரூபாய்ன்னு நினைக்கிறேன் போட்டு, நீங்கள் மன்னிப்பு கேட்கலன்னா உங்கள் மேலே இதெல்லாம் பண்ணுவேன்னு சொன்னா தான் அண்ணன் ஒன்று அந்த தலக்கு வந்து அரசியலில் இருந்து நான் விலகுகிறேன், தீவிர அரசியலில் இருந்து விலகுகிறேன். நோக்கம் தவறானே தானே. நீங்கள் அண்ணாமலையை வந்து வம்புக்கு இழுத்து அவரை இழிவுபடுத்தணுங்கிற மாரிதாசனுடைய நோக்கத்தை எப்படி நான் ஏற்றுக்க முடியும்? எப்படி நாம ஏற்றுக்க முடியும்? எப்படி அதை சரின்னு நீங்கள் சொல்றீங்க? இந்த அடிப்படையில் தான் நான் வந்து இல்லைன்னா நான் வந்து யாரையும் போய் வந்து பேசணும்னு நினைக்கிற ஆளும் கிடையாது. நமக்கு நோக்கம் என்னது, தப்புனா தப்பு, சரின்னா சரி. அங்கே அப்பாவே தப்பு செய்தாலும் தப்பு தான் சார், அண்ணாமலையே தப்பு செய்தாலும் தப்பு தான். அதான் நம்ம நிலைப்பாடு. தப்பு செய்யாத ஒரு ஆளை ஏன் நீங்கள் வந்து குற்றவாளி கூண்டில் நிறுத்தணும்னு நினைக்கிறீங்க? அங்கே தான் நமக்கு வந்து பிரச்சனை வருது. அவர் வந்து தமிழகத்துக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். அந்த அண்ணாமலையால் அனுப்பி விடப்பட்டவர் தான் இந்த அண்ணாமலைன்னு நம்புற கோடிக்கணக்கான மக்களை நானும் ஒருத்தன் நம்புறேன். அந்த அண்ணாமலை தான் அனுப்பியிருக்காரு. இது 60-70 வருஷமா அந்த நாட்டை நாசமாக்கி மது போதை எல்லாம் அத்து தமிழகத்தில் இல்லாத இடமே இல்லைங்கிற லெவலில் கொண்டு போய் தலைமுறையெல்லாம் நாசம் பண்ணி அவனெல்லாம் குடிச்சு ஒருத்தன் வந்து போதை பொருளுக்கு, அதாவது குடிச்சான்னா கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் இருக்கும், இந்த இதெல்லாம் தெரியும், உன் ஞாபகம்லாம் கரெக்டாக இருக்கும். ஆனால் அந்த போதை பொருளை பயன்படுத்திட்டான், கஞ்சாவோ மெத்தப்பெட்டமைனோ ஏதாவது பயன்படுத்திட்டான்னு வச்சிருங்க, அவன் மிருகமாக மாறிடுவான். அவன் என்ன பண்ணுறானே அவனுக்கே தெரியாது சார். நான் விசாரிச்சாலும் இப்படி தான் சொன்னாங்க டாக்டர்கள். அவன் என்ன பண்ணுறானே அவனுக்கு தெரியாது. அதனால தான் அவன் தைரியமாக வெட்டுறான், அதனால தான் தைரியமாக கற்பழிக்கிறான். அந்த அசட்டு தைரியம் அவனுக்கு அதில் வருது. போதையில், அதாவது கள்ள சாராயம் குடிக்கிறவனுக்கும் வரும், ஆனால் அது ஒரு லிமிட்டோட நிற்கிது. இது அதை தாண்டி எல்லை கடந்து போயிருது. அவனே வந்து சுய நினைவு இல்லாமல் தானே இருக்கான். அப்போ நிலை மறந்த நிலையில கொண்டு போறது தான் வந்து போதை பொருள். அதனால தமிழகம் எந்த அளவுக்கு சீரழிஞ்சிட்டு இருக்கு. இந்த மாதிரிப்பட்ட ஒரு திராவிடியா மாடல் ஆட்சி தேவையா? இதுல இருந்து ஒரு மாற்றம் வர வேண்டும்னு நினைக்கிறேன் நானும் ஒருத்தன். அந்த அடிப்படையில தான் அந்த இடத்துல வந்து கிடைச்சவர் தான் திரு அண்ணாமலை. எனவே தமிழகத்தை காப்பாத்துக்கு எந்த நாதியற்ற மக்களாக தமிழர்கள் ஆகிவிட்டார்களான்னு நினைக்கும் போது தான் இவர் வந்து நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதமாக வந்து கிடைச்சாரு. அதனால அவரை நம்ம பயன்படுத்தலைன்னா நம்மளை மாதிரி ஒரு பைத்தியக்காரன் உலகத்தில் இருக்க மாட்டான். அவரை பயன்படுத்தி தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து மீண்டும் ஒரு காமராஜர் ஆட்சியை நம்ம கொண்டு வரணும். அந்த வந்தாதான் அந்த சமுதாயம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். நான் என்ன ஒரு 10 வருஷம் வாழ்வேனா சார்? இப்போ இருக்க மாதிரி வாழ்ந்துட்டு போறதுல எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? இல்லை, ஒரு யதார்த்தமான ஒரு கேள்வி நான் கேட்குறேன் சார். நான் எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்கணும்? ஏன் நான் எதுக்கு இந்த வம்பு தும்புக்கெல்லாம் போகணும்? நினச்சி பாருங்க. எனக்கு இதில் எந்த ஏதாவது லாபம் இருக்கா? ஆதாயம் ஏதாவது எதிர்பார்த்து நான் வரேன்னா, படம் பண்ணணும்னு நினச்சேன், படம் பண்ணணும்னு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன், அது போயிட்டு இருக்கேன், அது வேற கதை. அதெல்லாம் நான் போனாலே போதுமே சார் எனக்கு. நான் எதுக்கு இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் எடுத்து பேசணும்னு நினைக்கிறீங்க, பேசுகிறேன்னு நினைக்கிறீங்க? என்னுடைய ஆதங்கத்தை நான் கூட்டுறேன், அவ்வளோதான். இதன் மூலமாக 4 பேருக்கு அது போய் கிடைக்கட்டும்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு கவனத்துக்கு வரட்டும்னு நினைக்கிறேன். அதன் மூலமாக தமிழகத்தில் உள்ள வரக்கூடிய ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தில் ஒரு சின்ன துரும்பு பங்களிப்பாக நமக்கும் இருக்கட்டும். நம்மளை மாதிரி இன்னும் 4 பேர் பேசட்டும், 40 பேர் பேசட்டும், 400 பேர் பேசட்டும், 400 பேர் யூடியூப்ல போடட்டும். இதெல்லாம் மக்களுக்கு இன்னும் அது ஒரு 4 லட்சம் 4 லட்சம்னு சொல்லி 4 கோடி பேருக்கு போய் சேரட்டும். அப்படியே போய் சேர்ந்துச்சுன்னா இந்த ஒரு மாற்றம் அப்படி தானே உருவாக்க முடியும். அதுக்கான ஒரு முன்னெடுப்பு தான். எனக்கு மாரிதாசன் நான் ஒரு நாள் பார்த்ததும் கிடையாது, ஃபோனில் பேசுனதும் கிடையாது. அவருக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இதுக்கு முன்னாடி நான் பேசின ஆட்களெல்லாம் ஏறக்குறைய அப்படி தான் இருக்கும். அதனால் எனக்கு வந்து ஒரே ஒரு தேசியம், தேசமே தெய்வம். இந்த நாடு நல்லா இருக்கணும், நம்ம மாநிலம் நல்லா இருக்கணும், அடுத்த தலைமுறையாவது நல்லா இருக்கணும். இந்த தலைமுறையை ஏறக்குறைய நாசம் பண்ணியாச்சு கிட்டத்தட்ட. அந்த ஊழல்ல எல்லாத்தையும் கொண்டு தெரிச்சாச்சு. அதே மாதிரி அதாவது லஞ்சம் வாங்குறது தப்பு இல்லை, லஞ்சம் வாங்காதவன் தான் வந்து பிழைக்க தெரியாதவங்கிற கலாச்சாரத்தை கொண்டு வந்து நிறுத்தி விட்டாங்க. நம்மளை அந்த இடத்துல கொண்டு போய் நம்மளை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. நீ லஞ்சம் வாங்கலைன்னு நீ பிழைக்க தெரியாதவன், நீ லஞ்சம் வாங்கணுங்கிறத சமுதாயத்தில் சொல்ல வச்சு விட்டாங்க சார். மக்கள், பாமர மக்களே அதை சொல்ல வைக்கக்கூடிய அளவு கொண்டு போயிட்டாங்க. இப்போ அதுல இருந்தா மாற்றம் வரும்னு நம்புறோம், வரணும்னு எதிர்பார்க்கிறோம். அண்ணாமலை மூலமாக நிச்சயமாக நடக்கும். ஒரே ஒரு தகவல் மட்டும் விடுபட்டு போச்சு, அதையும் நான் சேர்த்து இந்த இடத்துல கோர்த்து சொல்லிடுறேன். அண்ணாமலைக்கு மேலே அலிகேஷன் வைக்கிறது புதுசு கிடையாது சார். காயத்ரி ரகுராம் அந்த அம்மா வந்து அண்ணா பாஜகவிலேருந்து வெளியே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு மேலே அப்படியே நிறைய குற்றச்சாட்டை சொல்லிகிட்டே வந்துச்சு. அதுக்கு பிறகு என்ன தெரியுமா, 5000 கோடி 10,000 கோடி கொள்ளையடிச்சிட்டாரு அண்ணாமலை, அங்கே பதுக்கியிருக்காரு, இங்கே வச்சிருக்காரு, இப்படி டெய்லி ட்வீட் போட்டுகிட்டே கிடக்கு. இன்னைக்கு வரைக்கும் அதை பண்ணிகிட்டே இருக்கு. அடுத்து வந்து சூர்யா சிவா, திருச்சி சூர்யா சிவா, அந்த புத்திரபாக்கியம் என்ன வேலையை பார்த்துட்டு கிடக்கு இன்னைக்கு நீங்கள் என்ன பார்த்துருப்பீங்க. ஏகப்பட்ட அலிகேஷன் அங்கே வந்து அண்ணா அவ்வளவும் பொய் தான், கற்பனை தான். நான் என்ன கேட்குறேன்னா, அந்த ஆளுக்கு அப்பா தானே திமுகவில் மூத்த தலைவர்களில் ஒரு ஆள் தானே சிவா, திருச்சி சிவா வந்து பெரிய ஆள் தானே, என்னைக்கு வரைக்கும் எம்பியா தான் இருக்காரு, மிகப்பெரிய ஆள் தானே. அவர் உடனே இந்த அவ்வளோ அமைச்சர்களும் தொடர்பில் இருக்காங்க. திருச்சி சூர்யா சிவாவுக்கு திமுகவினுடைய அமைச்சர்கள் பலர் வந்து தொடர்பில் இருக்காங்க. இந்த இதை எடுத்துகிட்டு போய் உடனே ஒரு பெரிய லஞ்ச ஒழிப்பு துறையிலேருந்து அண்ணாமலை அப்படியே லாக் பண்ணிடலாமே சார்.
அவர் வேலை பார்த்தா 10 9.5 வருஷம் வேலை பார்த்தா கர்நாடகத்தில் தோளாவி பார்த்த பிறகு ஒன்றுமே கிடைக்காம தான் திமுக அரசாங்கம் இங்கே உட்கார்ந்துருக்கு. காங்கிரஸ் அரசாங்கம் வந்த பிறகு காங்கிரஸ் அரசாங்கம் மூலமாகவே தொலைவுனாங்க. நல்ல தொலைவி பார்த்தாங்க. எங்கேயாவது ஒரு லஞ்சம் வாங்கினது கிடைக்குமா, எங்கேயாவது ஒரு பொம்பளை விஷயம் கிடைக்குமா, எங்கேயாவது ஒரு சின்ன வீடியோ கிடைக்குமா, எங்கேயாவது ஒரு ஆடியோ கிடைக்குமா, எல்லாம் பார்த்து ஆடி அடங்கி போய் தான் இவங்கள உட்கார்ந்துருக்காங்க. ஆஹா, அவன் ரொம்ப நேர்மையான ஆளாக இருக்கார் அண்ணாமலை, அவரை போய் தொலைவி பார்த்து எதுவுமே நடக்க இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு தான் இவங்க உட்கார்ந்துருக்காங்க. ஆனால் சூர்யா சிவாவுக்கு மட்டும் ஏகப்பட்ட இதை அலிகேஷனை சொல்லிட்டு 10,000 கோடிங்கிறான், 5,000 கோடிங்கிறான், என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்க. இந்த இதை மாதிரி இன்னும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணாமலை எதையாவது கண்டுக்கிட்டாரா, கவனத்தில் எடுத்துக்கிட்டாரா? எடுக்க மாட்டார். ஒரே காரணம், இதுக்கெல்லாம் அவர் வந்து பதில் சொல்ல ஆரம்பிச்சார்னா அதுதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. இதுக்கு அவர் பதில் சொல்லணும். இதில் அவருடைய நேரத்தை கொண்டு பொன்னான நேரத்தை இந்த பக்கமாக திருப்பி விட்டுட்டோம்னா இந்த திமுகவுக்கு எதிரான அரசியல் வந்து கொஞ்சம் மழுங்கடிக்கலாம், கொஞ்சம் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதுதான் அவர் அது அது ஐபிஎஸ் மூலம் அவருக்கு தெரியும்ல, எதையுமே கண்டுக்க மாட்டார். ஒரு விஷயத்தை ஒரு சின்ன கதையை ஒன்று சொல்லிட்டு முடிச்சிடலாம். ஒரு பாலத்தில் ஒரு விநாயகரை கும்பிடுறதுக்காக ஒரு யானை வந்து அங்கேருந்து வந்த பாலத்தில் வந்து வந்துட்டு இருந்துச்சு. பாதி பாலம் வந்துட்டு பாதி பாலம் வரும்போது எதிர பார்த்து அங்கேருந்து ஒரு பன்றி மலத்தில் உருண்டுக்கிட்டு எதிர வந்துச்சு. வந்த உடனே அந்த யானை அப்படியே பார்த்துச்சு. ஆனால் அது யானை நின்றுச்சு, அப்படியே நின்றுட்டு ஏன்னா நடந்துட்டு வந்தது. ஆக பன்றி வருதே, அது வந்து தொழில் சகதியிலையும் இந்த மலத்திலையும் புரண்டில வருது, நம்ம சாமி கும்பிட போகிறோமே, சின்ன பாலம், அது கண்டிப்பாக நம்மளை கிராஸ் பண்ணி போகும்போது நம்ம மேலே உரசிரும், நம்ம குளிச்சுட்டு எடுத்துட்டு நம்ம விநாயகரை கும்பிட்டு போயிட்டு இருக்கோம், இந்த நேரத்தில் அது மேலே விட்டால் அது உடம்பு அசிங்கப்பட்டு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானை நினச்சிட்டு அது அப்படியே நின்றுட்டு இருக்கு. நிற்கும் போது இப்போ சிங்க இது திடீர்னு பார்த்துச்சு, பன்றி நிமிந்து பார்த்துச்சு, ஆஹா யானை யானை நிற்கிது, ஓஹோ நம்மளை பார்த்தா பயந்து போய் நிற்கிது, ஆஹா. உடனே பண்ணி வந்து ஒரு ஸ்டெப்பு முன்னே எடுத்து வச்சுது. யானை யோசிச்சு, ஆஹா இது வந்து கண்டிப்பாக நம்ம மேலே உரசிடும், பாலம் சின்ன பாலம் கண்டிப்பாக உரசிட்டு தான் போக முடியும், அதனால நம்ம வந்து நாம ஒதுங்கி போயிடும்னு சொல்லிட்டு அது பின் வந்துட்டு யானை அப்படியே பின்னாடி வந்து ஓரமாக ஒதுங்கி நின்றுச்சு. உடனே வந்து பன்றி வந்து அப்படியே போச்சுது. போன உடனே பன்றி அதை கடந்து போகும்போது அதை நினச்சிதான் மனசுக்குள்ளால, பாத்தியா இவ்வளோ பெரிய உருவம், ஆஹா என்னை பார்த்து பயந்து பின்னாடி போயிட்டு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சிட்டு போச்சுதான். யதார்த்தமான விஷயம் என்னது, ஒரு மிதி மிதிச்சா தாங்குமா, சட்னி ஆயிருக்காது. ஆனால் அதே நிலைமையில தான் அண்ணாமலை இருக்கார். இந்த மாதிரி அலிகேஷன் இந்த மாதிரிப்பட்ட ஊழல் புகார் இல்லைன்னா ஏதாவது கருப்பு பணம் இது எதுன்னு சொல்லி எதுலையுமே உண்மை இல்லை. இதில் போய் நான் வந்து இதில் உண்மை இல்லை, இதை ஏன் பார்க்குறீங்கன்னு நான் டைம் சொல்லி இல்லை நேரத்தை விரயமாக்கி வீணாக்கி அது எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. எல்லாத்துக்கும் தெரியும் உண்மை எதுங்கிறது, எல்லாத்துக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், அதிகாரிகளுக்கும் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும், அரசியல்வாதிகளுக்கும் திமுக காரங்களுக்கும் தெரியும், முதலமைச்சர் முதற்கொண்டு எல்லாத்துக்கும் தெரியும், பிரதமருக்கும் தெரியும். எதுக்கு இதில் போய் டைம், அதனால சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிட்டே இருக்கார். அந்த ஜோதிமணி கேட்ட கேள்விக்கு அந்த பதில் அதான் கரெக்டாக சொன்னார். இந்த மாதிரி ஒரு இதை வச்ச உடனே அவர் சொன்னார், ஜோதிமணி எனக்கு பங்காளி தான், செந்தில் பாலாஜி எனக்கு பங்காளி தான், அது மாதிரி அவங்கவங்க தப்பு செய்ததுக்கெல்லாம் நம்ம வந்து பொறுப்பேற்க முடியாதுல்ல, அந்த அடிப்படையில் அவர் அதை சொல்லியிருப்பார். நான் அதை சொல்லியிருந்தேன். நன்றி, வணக்கம்.